வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாக்கிய விசாரணை திரைப்படத்திற்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது. காவல்துறையில் நடக்கும் சித்திரவதை, கையில் கிடைக்கும் அப்பாவிகள் மீது கிடப்பில் உள்ள வழக்குகளை சுமத்தி சிறையில் தள்ளுதல், காவல்துறை முறைகேடுகள் அம்பலமாவதை தடுக்க திட்டமிடப்படும் என்கவுண்டர்கள், ஆட்சி அதிகாரத்திற்கு அடிபணிதல், காவல்துறைக்குள்ளே ஊடுருவி நிற்கும் ஜாதி வரி, இவற்றை யதார்த்தமாக படம் பிடித்து காட்டிய திரைப்படம் விசாரணை. சீரழிவுகளை கலைப்படைப்பாக மாற்றினால் அதற்கு விருது கிடைக்கிறது. அதற்காக காவல்துறையில் எந்த மாற்றமும் நிகழ்ந்துவிடப் போவதில்லை. காவல்துறையோ இதற்காக வெட்கப்படப் போவதும் இல்லை. ஏன், காவல்துறை கூட விசாரணை திரைப்படத்திற்கு விருது வழங்கி பாராட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன் இந்த நிலைமை? நாட்டில் அன்றாடம் நிகழும் சித்திரவதைகளை, காவல்துறையில் நடக்கும் அநியாயங்களை படம் பிடித்து காட்டினால் விருது வழங்கி மகிழ்கிறார்கள். ஆனால் காவல்துறை போக்கு மட்டும் ஏன் மாறாமல் இருக்கிறது? பெரியார் சொல்கிறார், உண்மையை சொல்ல வேண்டுமானால் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தேசமே அராஜகத்திற்கு ஆளாகிவிட்டது. ஒழுக்கம், நாணயம், நீதி, நேர்மை குறைந்து கொண்டே போகிறது. அராஜக சக்திகளுக்கு பாதுகாப்பளிப்பதுதான் இன்றைய ஜனநாயக ஆட்சியாய் விளங்குகிறது. நாட்டில் என்ன ஜனநாயகம் நடந்து கொண்டிருக்கிறது, என்ன ஆட்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, எத்தகைய துறை செயல்படுகிறது என்பதற்கு விசாரணை படத்திற்கு கிடைத்திருக்கிற இந்த விருதே ஒரு சாட்சி. நன்றி, வணக்கம்.